இன்றைக்கு திறந்த வெளியில் அடிக்கப்பட்ட திறந்த வெளியில் தூக்கிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நெல் போட்டைகளை உடனடியாக இந்த அரசு போர்க்கால அடிப்படையில் கொள்மை செய்ய வேண்டும் இரண்டாவது இந்த மலையால் இந்த நெல்மணிகள்லாம் முளைத்திருக்குது அந்த விவசாயிகள் யாராரெல்லாம் இந்த நெல்மணிகள் முளைக்கப்பட்டு பாதிப்படைந்தார்களோ அந்த விவசாயிகள்லாம் கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் இன்னொன்று இந்த தொடர்மலையின் காரணமாக அறுவடைக்கு தயார் இந்த நெற்பயிர்கள்லாம் முளைச்சு போச்சு அந்த வயல்லே முளைச்சிட்டு வெல்மணிகள் அப்படி அந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு கண்டறிஞ்சு அவர்களுக்கும் நிவாரண உதவி இந்த அரசு வழங்க